வணக்கம் மக்களே, நான் தான் உங்க வாணிஸ்ரீ பேசுறேன். இன்றைய ஆன்மீக பகுதியில நாம கேட்க போறது சிவன் தன் மனைவி பார்வதி மேல் கொண்ட பாசத்தை பற்றி தான். அதுக்கும் முன்னாடி குஞ்சித பாதம் அப்படின்னா என்ன, அதை தெரிஞ்சுக்கலாம். குஞ்சித பாதம் அப்படின்றதுக்கு ரெண்டு பொருள் உண்டு. சிதம்பரத்துல நடராஜ பெருமான் தனது இடது பாதத்தை வளைத்து காலை தூக்கி நடனம் ஆடியதற்கு குஞ்சித பாதம் என்று பெயர். இந்த தரிசனத்தை கண்டாலே தீராத வியாதியும் நீங்கும். மேலும் பல மூலிகைகளால் செய்யப்பட்ட ஒரு பொருளை நடராஜரின் தூக்கிய திருவடியில் அணிவிக்கப்படும் போது அந்த மூலிகை வேர்களுக்கு குஞ்சிதபாதம் என்று பெயர். வெட்டிவேர் மற்றும் மூலிகை பொருளை கொண்டு மூலிகை வட்டமாக தயாரித்து இருப்பாங்க. அதை நடராஜன் காலில் அணிவிப்பாங்க. நடராஜரின் திருநடனம் கண்டால் ஆ ருத்ரா என்று மூக்கில் விரலை வைக்கச் சொல்லும். அத்தகைய அழகு கோலத்தில் அவர் காட்சி தருகிறார். அது சரி, அவர் இடது காலை ஏன் தூக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார் தெரியுமா? அது அவர் தன் மனைவி மேல் கொண்ட பாசத்திற்காக. இது என்ன புது கதையா இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சொல்றேன் கேளுங்க. நடராஜர் வலது கால் முயலகன் என்பவன் மீது இருக்கிறது. இவனை அபஸ்மாரன் என்பர். இவன் வளைந்து நெளிந்து அஷ்டகோணலாக படுத்திருப்பான். அபஸ்மாரம் என்றால் வளைந்து நெளிதல் என்பர். காக்கா வலிப்பு நோய் வந்தவருக்கு கையும் காலும் இழுத்து எந்த நிலையில் தரையில் கிடப்பாரோ அப்படி ஒரு நிலை. முசலகம் என்றால் காக்கா வலிப்பு. இதனால் அவன் முசலகன் என்றாகி தமிழில் முயலகன் ஆனான். முயலகன் ஆணவத்தை குறிப்பவன். மனிதனுக்கு தன்னிடமுள்ள அகங்காரத்தை நடராஜர் காலில் இட்டு மிதித்திருப்பது போல் தனக்குள் புதைத்து கொள்ள வேண்டும். அதை வெளியே காட்ட அனுமதிக்கவே கூடாது என்பது இதன் தத்துவம். இடது காலை குஞ்சித பாதம் என்பர். குஞ்சிதம் என்றால் வளைந்து தொங்குதல் என பொருள். ஆம், அவரது இடது கால் வளைந்து தொங்குகிறது. தஞ்சாவூரில் பாப விநாச முதலியார் என்ற கவிஞர் வசித்தார். அவர் பாடல் ஒன்றில் நடராஜர் ஏன் இடது காலை தூக்கி இருக்கிறார் என்பதற்கு பல காரணங்களை சொல்கிறார். சக்தி சிவகாமவல்லி தன் பாதம் நோகுமென்றே தரையில் அடி வைக்க தயங்கி நின்றதுவோ என்பது அதில் ஒரு வரி. நடராஜரின் துணைவியான சிவகாமி அவர் அருகில் இரண்டு கால்களையும் நன்றாக ஊன்றித்தான் நிற்கிறாள். ஆனால் அவளுக்கு பாதம் வலிக்குமென இவர் காலை தூக்கி கொண்டாராம். எப்படி தெரியுமா? சிவனே நடராஜர் எனும் பெயரில் நடனமாடுகிறார். அவரது இடது பாகத்தை தன் மனைவிக்கு கொடுத்து விட்டார். இவர் நடனமிடும் போது மனைவிக்குரிய இடது பாதம் தரையில் பட்டால் வலிக்குமே என காலை உயர்த்தி கொண்டாராம். எவ்வளவு உயரிய பாசம் பார்த்தீர்களா?
இந்த இடத்தில் சிவகாமி அம்மையார் பற்றி மற்றொரு தகவலையும் அவர் சொல்கிறார். சிவகாமியை சிவகாமவல்லி என்று அவர் அழைக்கிறார். வள்ளி என்றால் கொடி. கொடி வளைந்து வளைந்து படர்ந்திருக்கும் தன்மையுடையது. அதனால் பெயருக்கு ஏற்றாற்போல் நடராஜர் அருகிலுள்ள சிவகாமி அம்மையின் சிலையின் இடுப்பை வளைத்து செதுக்கியிருப்பர். அந்த அம்பாள் சிவனுடன் இணைந்து தன் அருளை கொடி போல படர விடுவாளாம். அதனால் சிவகாமவல்லி என்று பெயர் பெற்றார். நடராஜரை தரிசிக்கச் சென்றால் அவரது இடது திருவடியை அவசியம் தரிசிக்க வேண்டும். ஏனெனில் அந்த தரிசனம் நம் பாவங்களை எல்லாம் போக்கி சொர்க்கத்தை தந்துவிடும். மேலும் தீர்க்க ஆயுளையும் தரும். சிவபக்தரான மார்க்கண்டேயருக்கு 16 வயதில் ஆயுள் முடிந்துவிடும் என்ற நிலை இருந்தது. இதனால் அவரது தந்தை மிகுந்த வருத்தத்தில் இருந்தார். குறிப்பிட்ட நாளில் யம தர்மராஜன் மார்க்கண்டேயனை துரத்தி பாசக்கயிற்றை வீசிய போது மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டான். அப்போது யமனின் பாசக்கயிறு சிவலிங்கத்தின் மேல் பட்டது. இதனால் கோபமடைந்து யமனை இடது காலால் எட்டி உதைத்தார் ஈசன். தாயும் தந்தையுமான சிவசக்தியை மார்க்கண்டேயன் சரண் அடைந்ததால் சிவபெருமான் சக்தி தேவியின் அம்சமான தனது இடது பாகத்தில் உள்ள பாதத்தால் யமனை எட்டி உதைத்தார். அந்த இடது கால் சக்தி தேவியின் அம்சம் என்கிறது புராணம். அதனால் ஆடல் நாயகனை தரிசிக்கும் போது கண்டிப்பாக இடது காலை தரிசிக்க வேண்டும். அப்படி தரிசித்தால் செய்வினை பாதிப்பு, சனீஸ்வரரால் ஏற்படும் தொல்லை மற்றும் பொதுவாக ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள், வியாதிகள் நீங்கும், மோட்சம் கிடைக்கும், உடல் வலிமை பெறும் என்கிறது சாஸ்திரம். ஒரு சமயம் காஞ்சி பெரியவர் சமாதி அடைவதற்கு ஓராண்டுக்கு முன்னர் சிதம்பரம் சென்று தரிசிக்க வேண்டும் என்றார். அவரது உடல்நிலை இருக்கும் நிலையை பார்த்து தொண்டர்கள் மிகவும் தயங்கினர். அவரது எண்ண அலைகள் நடராஜர் காதுகளை அடையவே அற்புதம் நிகழ்ந்தது. மறுநாளே சிதம்பரம் தீட்சிதர் சிலர் பிரசாதத்துடன் வந்து சுவாமிகளை தரிசித்து சென்றனர். அவர்கள் நடராஜ பெருமானின் காலை அலங்கரிக்கும் குஞ்சித பாதத்தையும் கொண்டு வந்தனராம். அதை அவர் தன் சிரம் மேல் வைத்து வணங்கினாராம். இப்படிப்பட்ட சிறப்புக்குரிய நடராஜர் தமிழகத்தில் 5 சபைகளில் அருள்பாலிக்கிறார். ரத்ன சபையான திருவாலங்காடு, பொன்னம்பலமான சிதம்பரம், வெள்ளி அம்பலமான மதுரை, தாமிர சபையான திருநெல்வேலி, சித்திர சபையான குற்றாலம் ஆகியவை அவரது அருளை வாரி வழங்கும் ஸ்தலங்கள். ஆருத்ரா தரிசனத்தன்று உங்கள் ஊரிலுள்ள நடராஜரின் திருவடி தரிசனம் பெற்று வாழ்க்கை துணைவியை இன்முகத்துடன் நடத்துங்கள்.
தீர்க்க ஆயுளும் பெறுங்கள். ஓம் நமச்சிவாய. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.